அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. நெல்லி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது நெல்லி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. நெல்வா கூட்டுரோட்டிலேருந்து நமக்கு கருங்குழி செல்லக்கூடிய அந்த மேலவலம்பேட்டை செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருது. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பள்ளியாகரம், செங்கல்பட்டு புக்கத்துறை மாமன்றூர்லேருந்து நமக்கு ரைட்டில் கட் பண்ணால் பள்ளியாகரத்துலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. 2 ஏக்கருங்க இது. தார் ரோடு சைட்டுங்க இது. புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். நம்ம நெல்வா கூட்டுரோட்டை அடுத்து இந்த அக்ஷயா காலேஜ் பேக் சைடில் தான் அந்த சைட்டு வருதுங்க. அந்த பின்னாடி ஒரு காலேஜ் காட்டுறோம் பாருங்கள். அந்த காலேஜ் பின்பக்கமாக தான் அந்த சைட்டு வருது. நம்ம செங்கல்பட்டுலேருந்து உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர்லேருந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. இது வேடந்தாங்கல் வந்து நம்ம சைட்டுக்கு அருகாமையில் தான் இருக்குது. அதனால் வந்து 2 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 60,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு. ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இதில் இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ட்ரை லேண்டு தான். ஒரு சென்டின் விலை 60,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 60,000 ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 60 கிலோமீட்டர் வரும். அருமையான புஞ்சை இடம் வந்திருக்குதுங்க. அங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 400 அடி வருதுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 400 அடி வருது. இடம் வந்து நல்லா புஞ்சை மண் தாங்க, செம்மண் பூமி தான். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு தாங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. நெல்வா கூட்டுரோடு நம்ம சைட்லேருந்து வெறும் 6 கிலோமீட்டருங்க. அந்த செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாவட்டம் நேஷ்னல் ஹைவேலேருந்து நமக்கு சைட்டு ஒரு 13 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 60,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது மொத்தம் 2 ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.